வாங்க, ஒரு இது நிலக்கடலை ஊற போட்டு வச்சுருக்கேன் ராத்திரி. போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டு அப்புறம் சொல்கிறேன். நல்லா ஊறிடுச்சு. வரேன். நான் அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன் நிலக்கடலை. ஒரு முறுக்கு தான் பார்க்குறோம். தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுருக்கேன். மாவு எடுத்து வச்சுருக்கேன். போட்டு விடுவோம். வரேன். மாவு போட்டாச்சு. உப்பு கொஞ்சம் போட்டுக்குருவோம். கொஞ்சம் எள்ளு போட்டுக்குவோம். இப்போ இந்த மாவுக்கு இந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றி பிணையணும். பிணைஞ்சிட்டு பார்ப்போம். நான் பிணைஞ்சி வச்சுருக்கேன். இது உரலில் வச்சு இந்த அச்சு தான் போடுறேன். வச்சு வா புழிஞ்சிட்டு பார்ப்போமா. இப்போ போட்டிருக்கேன், பார்ப்போம். ஏன்னா வேர்க்கடலையில் அதனால் எப்படி அப்படின்னு பார்க்கணும். வாரேன். கொஞ்சம் நல்லா வேகம் தான் திருப்பி போடணும். வாரம் வாரம் வேகட்டும். நான் ஒருக்கா சுட்டு பார்த்துட்டு தான் அப்புறம் இப்போ வீடியோக்காண்டி போடுறேன். நல்லா இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. தேங்காய் பால், வேர்க்கடலை, அரிசி மாவு போட்டிருக்கோம். பார்ப்போம், எடுத்துருவோம்.
போட்டுக்குருவோம். போட்டு போட்டிருக்கேன். நைட்டே ஊற போட்டேன் கடலை. இப்போ போய் அரைச்சி, இப்போ தான் அரைச்சது. அது நல்லா ஊறிடுச்சு. வேகம் ஒரு பக்கம் பண்ண திருப்பி போடு.
ஏய் டேய், அட தூக்கி
ஆ தூக்கிடுச்சுல.
பிச்சு கொடுறா, பிச்சு கொடுறா, தின்றேன். பிச்சு கொடுத்தா தின்றேன். அங்கிட்டு தூக்கி வை, அங்கிட்டு.
காய் திண்டுக்கிறாரு.
ஒரு பழமா பழத்தை பிச்சு கொடு, தின்றேன்.
என்ன? ஆ
ஆ பாருங்க, அதை பிச்சு கொடு, தின்றேன். நான் எடுத்து எடுத்து கீழே போடுது.
என்ன
இதான ஐயா, இந்த இந்த அப்போ போ, அங்கிட்டு தூக்கி வை, அங்கிட்டு தூக்கி வை.
தானே இப்போ அப்படி இருக்கட்டும்.
அது தின்று, பிச்சு கொடுத்தா தின்று.
பையனை கொண்டு வந்து கேட்கறாங்க.
இந்த
போட்டுக்குருவோம்.
படிச்சு பார்த்தீங்க.
போட்டிருக்கேன், திருப்பி விட்டுருவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா பத்து நாளைக்கு வச்சு திங்கலாம். இப்படி குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு நாள் ஏழு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம்.
நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சு, வெந்துடும். எண்ணெயெல்லாம் குடிக்காது, எண்ணெயெல்லாம் அவ்வளோவா குடிக்காது. எடுத்துருவோம், புழிஞ்சு விட்டுக்குருவோம். புழிஞ்சிட்டு பார்ப்போம். நல்லா போட்டிருக்கேன். இந்தா சுட்டு வச்சுருக்கேன். கலர் பற்றில முறுக்கு நல்லா கலராக இருக்கும், நல்லா டிசைனாக. அதான் சுட்டது. சுட்டுட்டு தான் அப்புறம் வீடியோ போடுவோம் அப்படின்னு நான் சுட்டு பார்த்துட்டு தான் அப்புறம் வீடியோ போடுவோம்னு இன்னைக்கு போட்டேன். நல்லா சுட்டுட்டு பாப்பா எடுத்துக்கிட்டு.